ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மோசடி நடந்துள்ளதற்கான ஆதாரங்களை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சேகரித்துள்ளதாக கர்நாடக முதல்வர் Siddaramaiah தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய Siddaramaiah, கர்நாடகாவில் உள்ள மக்களவை தொகுதியில் ஆழமாக ஆராய்ந்த பிறகு ஓட்டு திருட்டு நடைபெற்றதற்கான ஆதாரத்தை ராகுல் காந்தி கண்டுபிடித்துள்ளார். இதையடுத்து தேர்தல்களில் நடக்கும் முறைகேடுகள் மற்றும் மோசடிகளை கண்டித்து பெங்களூருவில் ராகுல் காந்தி போராட்டம் நடத்தியுள்ளார். போராட்டத்திற்கு பிறகு தேர்தல்களில் நடந்த முறைகேடு தொடர்பாக கர்நாடகாவின் தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திக்க உள்ளார் என்றார். மேலும் இதுகுறித்து பேசிய கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார், மக்களவைத் தேர்தலில் நடந்த முறைகேடுகள் மற்றும் மோசடிகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தேர்தல்களில் வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதே காங்கிரசின் எண்ணமாக உள்ளது. அரசியல் லாபத்திற்காக தேர்தல் ஆணையம் பயன்படுத்தப்படுவதை அனுமதிக்க முடியாது என்று ஆவேசப்பட்டார்.